வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய தலைப்புக்கு செல்வோம். மொழி என்பது வெறும் சொற்களால் நிறைந்தது இல்லை. மொழி என்பது ஒரு இனத்தின் அடையாளம் என்றே கூறலாம். அப்படி இந்தியா சுதந்திரம் அடைந்த பின் மொழி வழியே பல மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு மொழி பேசும் மக்களுக்கும் அந்த அந்த மாநிலம் பிரிக்கப்பட்டது. 1938ஆம் ஆண்டு அன்றைய மத்திய அரசு ஹிந்தியை திணிக்கிறது என்று கூறி பலரும் போராட்டத்தில் இறங்கினர். அந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தில் பலரும் உயிரிழந்தனர். அந்த ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை வைத்துதான் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காங்கிரஸ் கட்சியை அகற்றிவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் அதிகாரத்தில் அமர்ந்தது. அன்று முதல் தமிழ்நாடு இருமொழிக் கொள்கையை பின்பற்றி வருகிறது. தமிழ்தான் எங்கள் மூச்சு என்று அன்று முதல் திமுக பேசி வருகிறது. கடந்த சில வருடங்கள் முன்பு கூட மத்தியில் ஆளும் பாஜக அரசு மூன்று மொழிக் கொள்கையை திணிப்பதாக கூறியது திமுக. திமுகவை சேர்ந்த நபர்கள் ஹிந்தி அழிப்பு என்ற பெயரில் ஆங்கில எழுத்துக்களை அழித்த நிகழ்வும் அரங்கேறியது. அப்பொழுது பேசிய திரு உதயநிதி அவர்களும் தமிழ்நாடு என்றும் மும்மொழிக் கொள்கையை ஏற்காது என்று பேசினார். அந்த காணொளி உங்களுக்காக.
நம்முடைய தமிழ்நாடு அரசு என்றைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்காது.
இப்படி தமிழ்நாடு மும்மொழிக் கொள்கையை ஏற்காது என்று கூறும் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி அவரது மகன் திரு உதயநிதி அவர்களும் மும்மொழிக் கொள்கைக்கு எதிராக இருப்பதாக கூறி வருகின்றனர். அப்படி மொழியை வைத்து அரசியல் செய்து வருகிறது திமுகவும் அதன் உறுப்பினர்களும். தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரும் திருவண்ணாமலையில் இருக்கும் அருணாச்சலேஸ்வர் கோவிலில் எங்கு பார்த்தாலும் தமிழ், ஆங்கிலம் மொழியோடு மூன்றாவது மொழியாக தெலுங்கிலும் பெயர் பலகை வைத்து உள்ளது தமிழ்நாடு அரசு. தனியார்கள் வைக்கும் பெயர் பலகையே என்றாலும் அரசு ஏற்கக்கூடாது. ஆனால் தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரும் கோவிலில் தெலுங்கு மொழியில் பெயர் பலகைகள் வைத்திருப்பது என்பது மறைமுகமான தெலுங்கு திணிப்பே ஆகும். தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவிலில் தெலுங்கு மொழி எழுதுவது என்பது தமிழ்நாட்டை தெலுங்கு நிலம் என்றே கருதிவிட்டது போல திமுக அரசு என்று நமக்கு எண்ண தோன்றுகிறது. தமிழ்நாட்டில் இருந்து பிற மாநிலங்களுக்கு நாம் அங்கு உள்ள இடங்களுக்கு பயணிக்கும் போது அந்த மாநில மொழி மற்றும் ஆங்கிலம் மற்றும் சில மாநிலத்தில் ஹிந்தி மொழியில் பெயர்கள் இருக்கும். சில நாட்கள் முன்பு மகாராஷ்டிரா மாநிலத்தில் மராத்தி பேச தெரியாத ஹிந்தி பேசும் நபரை மகாராஷ்டிரா நவநிர்மன் சேனா உறுப்பினர்கள் தாக்கியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது நாடு முழுவதும்.
அந்த நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் சகோதரர்கள் உத்தவ் தாக்கரே மற்றும் ராஜ் தாக்கரே இணைந்து ஹிந்திக்கு திணிப்பிற்கு எதிராக இணைந்து இருப்பதை பாராட்டி செய்தி வெளியிட்டு இருந்தார். மத்தியில் ஆளும் பாஜக அரசு ஹிந்தி திணிப்பில் முனைப்பு காட்டுவதாக கூறும் திமுக அரசும் அதன் தலைவரும் தமிழ்நாட்டின் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் கோவிலில் தெலுங்கு மொழியில் எழுதியிருப்பதும் ஒரு வகையில் தெலுங்கு திணிப்பே ஆகும். மும்மொழி கொள்கையில் மத்திய அரசும் சொல்வதும் இதை தானே, ஏதேனும் ஒரு மொழி கற்றுக்கொள்ளலாம் என்று, ஆனால் அதை ஏற்க மாட்டோம், நாங்கள் இரு மொழி கொள்கைதான் பின்பற்றுவோம் என்று கூறிவிட்டு மறைமுகமாக தெலுங்கை திணிக்கிறது திமுக அரசு. இதை பார்க்கும்போது பாஜக அரசுக்கும் திமுக அரசுக்கும் பெரிய வேறுபாடு இல்லை என்றே நினைக்க தோன்றுகிறது. இப்படி இரட்டை வேடம் போடும் திமுகவும் பாஜகவும் வேறு வேறு இல்லை.